ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்தை விலாக் தாங்க பார்க்க போகிறோம். நான் லாஸ்ட் வீக் போட்டிருந்தேன் சந்தைக்கு போயிட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க அங்கே இருக்கும். அதில் இருக்க அந்த ஒவ்வொரு பிளேட்டுமே டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லுவாங்க. குவான்டிட்டி பேஸ் பண்ணி அது விற்பாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே மூட்டையிலேருந்து அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னாலே டைரெக்டாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த மாதிரி நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அதை வியூ பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். முடிஞ்சால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம மணியும் சேவ் பண்ணலாம். அட் the same time நம்மளுக்கு நேச்சுரலான ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே போடாமல் அவங்களே டைரெக்டாக அவங்களே டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்னா, நான் டென் ருபீஸ்க்கு அந்த கத்திரிக்காய் வாங்கினேன். அது இல்லாமல் என்ன பண்ணாங்க, அந்த அக்கா இந்தாம்மா அப்படி சொல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் போட்டாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அந்த அக்கா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க என்ன. அப்புறம் வெண்டைக்காய் வெண்டைக்காவும் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு மளிகை ஐட்டம்ஸ் மளிகை ஐட்டம்ஸ் நம்ம வாங்குறது இல்லை, பட் ஆனால் அங்கே அதுவுமே கிடச்சிச்சு. நான் வெண்டைக்காய் ஒன்றா எடுத்து முத்தி முத்திருக்கா அப்படி சொல்லி பார்த்தேன். அதுக்கு அந்த ஆண்டி சொன்னாங்க, இல்லைம்மா இங்கே பாரு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி. அந்த ஒரு பிளேட் வந்து டென் ருபீஸ். அது இல்லாமல் அவங்க கொஞ்சம் கூடவுமே போட்டாங்க. நல்லா நம்மளுக்கு ஃப்ரெஷ் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ மூட்டை கணக்கில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கொத்தவரங்காலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்நாக்ஸ் வாங்க வந்துட்டேன். மார்க்கெட் போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்காமல் வந்தால் எப்படி? இது ஒவ்வொரு பேக்கெட்டுமே ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் அந்த மாதிரி தான். இது வந்து வீட்டில் செஞ்சு பேக் பண்ணி கொண்டு வந்து விற்கிறாங்க. இந்த தாத்தா வந்து எங்கள் ஊரில் உப்பு விற்கிறவர். ஸோ அதனால் அவரை தேடி போய் வாங்கினேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். அக்கா இதை அப்படியே.